ஹலோ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து அம்மாவுக்கும் எனக்கும் சேலஞ்ச் வீடியோ. சேலஞ்சுனா வந்து இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து பிரிஞ்சி செஞ்சோம். அந்த பிரிஞ்சியை வச்சு தான் இன்றைக்கி வந்து சேலஞ்ச் வீடியோ பண்ணலான்னு இருக்கோம். பட் பிரிஞ்சி, தயிர் பச்சடி, லட்டு ரெண்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வாழைப்பழம் இருக்குது. வாழைப்பழம் வந்து 5 வாழைப்பழம் இருக்குது. ஆளுக்கு 3 6 வாழைப்பழம் இருந்திருந்தால் ஆளுக்கு வந்து 3 3 வச்சுன்னு வந்திருப்போம். அதனால் வந்து போதும், ஒன்று ஒன்று வச்சுக்கலாம் வாழைப்பழம். இந்தாங்க.
அம்மா, போன வாட்டி நீ விட்டு குத்துட்ட, இந்த வாட்டி எப்படி ஜெயிக்கிறியா?
ம் ம்
எப்படி
ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும்?
ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும்ல, அதனால லட்டு.
ஆர்வமாக தான் சாப்பிட்றோம்.
ஆனியன், தயிர் பச்சடி.
கட்சியில் டப்பு கொடுத்துட்றால.
டப்பு குத்துறாளா? இந்த வாட்டி விடாதம்மா நீ.
ஆ ம் நடக்கட்டும் நடக்கட்டும்.
இந்த தயிர் பச்சடி ஒரு ஓரமாக இருக்கட்டும், இந்த வாழைப்பழமும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது தேவையில்லாத பொருள் நம்மளுக்கு. சரி வாங்க போட்டி ஆரம்பிக்கலாம். சுட சுட பிரிஞ்சி நம்ம வீட்டில்.
ஓகே, கரெக்டாக அளவு கரெக்டாக போடுங்க.
டைமிங்கா நைனா?
அம்மா, இது டைம் இல்லை, அன்லிமிட்டெடு.
ஆ
யார் ஜெயிக்கிறீங்களோ அது டைமிங் வேணாம்.
ஆ சரி.
அவளை ஜெயிக்க விடாதம்மா.
சாப்பாடு கரெக்டாக இருக்கா?
ம் ம்
இல்லை டைமிங் வச்சுக்கலாமா லலிதா?
டைம் வச்சுன்னா அவங்க ஒரு இது.
டைமிங் வேணாம் நைனா.
டைமிங் வேணாம்.
சரி, டைமிங் வைக்கலாம்.
இல்லை டைமிங் வேணான்ட்டாங்க அம்மா.
சரி ஓகே, அம்மாவே சொல்லிட்டாங்க டைமிங் வேணான்ட்டு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டி ஆரம்பிக்கலாம் வாங்க.
அம்மா
கொதிக்க கொதிக்க இருக்குது. எப்படி நைனா?
சாப்பிடுமா, அதாம்மா போட்டி. சூடாக இருந்தாதாம்மா. அம்மா அவ பாரு ரெண்டு வாய் எடுத்து வச்சிட்டா, நீ ஒரே வாய் தான் எடுத்து வச்சுன்னு இருக்க.
அங்க
சாப்பிடு.
சீக்கிரம். எவ்வளோ அவன் ஜெயிச்சா போகுது அந்த பொண்ணு. ஆ?
நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கினீங்க போலக்குதே.
இல்லை நைனா, நிறைய இருக்குது.
நிறையா இருக்கா?
ம்
சரி சாப்பிடு சாப்பிடு சீக்கிரம்.
நிறைய இருக்குது நைனா, சூடாக வேற இருக்குது நைனா.
ஏய் இரு லலிதா, சூடாக இருக்குதா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறியே.
அது எப்படி அது போட்டின்னு வந்துட்ட பிறகு ஐயோ போட்டின்னு வந்துட்டு பிறகு எப்படி அது?
எனக்கு கையை தொட முடியல நைனா எனக்கு.
போட்டின்னு வந்துட்டு பிறகு எப்படி அது?
சாப்பிடுமா சாப்பிடுமா.
லலிதா சீக்கிரமா சீக்கிரம். ஐயோ ஐயோ, லட்டா போடுறான் லட்டா போடுறான் லட்டா போடுறான்.
எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கணும்.
ஆ ஆ லலிதா தான்.
லட்டு, வாழைப்பழம் எல்லாமே.
ஆ ஆ என்னை பொறுத்த வரலையும். அம்மா லலிதா சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு.
ம்
மோ நீ சாப்பிடுமா, நீ அவர் கிடக்குறாரு, நீ தான் ஜெயிப்ப.
லலிதா சீக்கிரம் சீக்கிரம்.
ஸ்ரீவாணி எழுந்துட்டால பாருமாம்மா. அம்மா
ஏந்துக்குது அது.
இன்னும் ஏந்துக்கல.
ஏந்துக்குண்ணா போ.
இல்லை இல்லை, எழுந்துக்கல.
ஏந்துங்கண்ணா. ஏய் ஸ்ரீவாணி ஏந்துங்கண்ணாலாம் போ.
ம்
நானா ஏந்துக்கோ ஏந்துக்குண்ணா போ.
ம்
ஸ்ரீவாணி போய் ஏந்துட்டான்னா அம்மா தான் ஜெயிப்பாங்க. சாப்பிடுமா அம்மா, பச்சடியெல்லாம் இது தொட்டுக்குமா, சாப்பிடுமா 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 இன்னைக்கு.
லலிதா என்ன நீ
ம் இதோ ஆயிடுச்சுப்பா.
சீக்கிரமா லலிதா சார் சீக்கிரம் சீக்கிரம். பாப்பா வேற எழுந்து போறா, சீக்கிரம்.
ஓ நீ சாப்பிடுமா, பாப்பா அதுக்குள்ளே ஏந்துக்கோ, நீ தான் ஜெயிப்ப.
நிமிந்தே பார்க்க மாட்றாங்களா?
ஆ உன்னை ஜெயிச்சலான்னு பார்க்குறாங்க, ஆனால் முடியாது. நீ சாப்பிடு சீக்கிரம்.
அப்பா வந்து லலிதாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. லலிதா வந்து தோத்துட்டாதான் தெரியும் அதோட ஒருத்தனான்ட்டு.
மாதிரி தோக்க மாட்டாடா. ஆ ஆ அதே எப்படி போட்டின்னு வந்துட்டா ஜெயிச்சிருவா. ம் பார்த்து பார்த்து லட்டு லட்டு சாப்பிடு, லட்டு சாப்பிடு, லட்டு சாப்பிடு.
மா லட்டு சாப்பிடுமா, நீ சாப்பிடுமா, நீ சாப்பிடுமா.
நீ முடிச்சுட்டு சாப்பிடலாம்.
அதுக்குள்ள ரெண்டு வாய் போடு. லலிதா சீக்கிரம்.
ம்
மௌ லட்டு எடுத்து சாப்பிடுமா. ஸ்வீட்டோட ஸ்வீட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் காரம் சாப்பிடுமா. லட்டு சாப்பிடுமா. அப்படியே கடிமா, லட்டு எடுத்து கடிமா எடுத்து.
ஐயோ ஐயோ பா பா.
ஆர்வமாக இருக்காங்க அம்மா ஜெயிக்கணுன்ட்டுமா. கொஞ்சம் தான் இருக்குதுமா, சாப்பிடுமா.
லலிதா பாப்பா ஏந்துங்கண்ணா.
தூங்கினுக்குறாம்மா.
ஏந்துக்குண்ணாடி ஏந்துக்குண்ணாடி
அம்மா நீ கத்தாதம்மா, பொம்மை இருக்குமா.
லலிதா சீக்கிரம் சீக்கிரம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
லலிதா உண்மையிலே பாப்பா ஏந்துங்கண்ணா. போ போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. உண்மையிலே ஏந்துங்கண்ணா. ஓடு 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 ஓடு.
இல்லை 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 இல்லை.
ஏந்துக்குண்ணாடி.
அம்மா டைவர்ட் பண்ணுறாங்க, அப்போ கூட லலிதா போக மாட்டேன்றா.
ஆ
சாப்பிட்டுட்டாரு.
லலிதா தான், நான் தான் சொல்கிறேன் என்ன நீ.
மோ இன்னும் ஸ்வீட்லாம் இருக்குதுமா, சாப்பிடுமா நீ.
ஆ ஆ ஐயோ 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 ஐயோ. அம்மா லலிதா அப்புறம் சாப்பிடாத்த.
ம்
பா பா பா.
கொஞ்சம் சீக்கிரம் ஜீரணமாம்பா.
ஓ சீக்கிரம் சீக்கிரம் ஜீரணம் ஆகுதா? ஆ சரி சரி சரி.
ரெண்டாவது ரவுண்டு போட்டுக்கணும். இப்போ அதெல்லாம் கிடையாது.
ஃபர்ஸ்ட் ரவுண்டே முடியுதா பாரு.
அப்போ நீ தோத்துட்டு மாதிரி தான் கணக்கு பண்ண. ம் ம்.
மோ சாப்பிடுமா, அள்ளி அள்ளி சாப்பிடுமா.
ஏய் லலிதா ஜெயிச்சிட்டா, லலிதா ஜெயிச்சிட்டா, லலிதா ஜெயிச்சிட்டா.
எங்க இல்லையே, இல்லை இன்னும் வாழைப்பழம் இருக்குது, லட்டு இருக்குது, எல்லாமே இருக்குதுல்ல.
ஆ அத பையா என்ன நீ? ஐயோ ஐயோ, ரெண்டே வாய் தான்.
மாமா மா இன்னும் ரெண்டே வாய் தான் சாப்பிட்ருமா. மாமா லப்க்கு லப்புன்னு அச்சு விட்ருமாமா, லப்க்கு லப்புன்னு அச்சு விட்ருமா.
ரொம்ப வாரி வாரி சாப்பிடு உள்ள அமுக்கு.
அமுக்குமா அமுக்குமா சாப்பிடுமா இனி.
ஐயோ ஐயோ ஐயோ, லாஸ்ட் நேரத்தில். ஆ அதுதான். லலிதா ஜெயிச்சிட்டா, லலிதா ஜெயிச்சிட்டா, லலிதா ஜெயிச்சிட்டா, லலிதா ஜெயிச்சிட்டா, லலிதா ஜெயிச்சிட்டா.
பாப்பா தும்பல் வரும், அதனால வேணாம்.
ம்.
அதெல்லாம் கிடையாது.
ஆஹா, குழந்தை சொல்லிட்டால தும்பல் வருதுன்னு.
மாமா சாப்பிட்ருமாமா, சாப்பிட்ருமா சாப்பிட்ருமா.
ஆ
ஜெயிச்சிட்டா நைனா.
ஜெயிச்சிட்டா என்ன என்ன?
மீன் வரைக்கும் இருக்குல்ல.
ஆ
இல்லைம்மா லலிதா கொஞ்சோண்டு போட்டுக்கினாம்மா சாப்பாடு, அதனால தான் அவ ஜெயிச்சிட்டா. சாப்பாடு நிறையா இல்லை.
இல்லை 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 இல்லை, போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
இல்லை இல்லை, நான் ஒத்துக்கவே மாட்டேன். எங்கள் அம்மா தான் வின்னு.
ம்.
நாங்களும் சாப்பிட்டுட்டோம் நைனா.
ஆ நீ கூட தான் சாப்பிட்டுட்டிய, நீ தாம்மா வின்னு.
சேலஞ்சில் நான் தான் ஜெயிச்சேன்.
ஆமாம், ஓகே ஓகே ஓகே, லலிதா தான் ஓகே. அப்பா
சூடாக
வேர்த்து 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 சாப்பிட்டு.
ஓகே
சூடாக சாப்பிட்டதுல அம்மா வேர்த்தே கொட்டிக்கிச்சு அம்மாவுக்கு.
ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சேலஞ்சில் அம்மாவை ஜெயிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் வந்து இன்னொரு சேலஞ்சில் சந்திக்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்கள், சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்கன்ட்டு.
நான் உக்காந்து உக்காந்து தோத்துந்தாங்கிறேன்.
கண்டிப்பாக நாங்கள் சேலஞ்ச் வீடியோ பண்ணுறோம். கொஞ்சம் நான்வெஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி வந்து வெஜிடேபிள் பிரிஞ்சியில் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டுருங்க. Okay, bye.
பாய்.